வணக்கம், வாழ்க வளமுடன். ரெய்கி என்ற மருந்தில்லா மருத்துவ முறையில் ஒரு அருமையான ஹீலிங் தெரப்பி, அது செய்யும் போது என்னென்ன பயன்கள் கிடைக்கிறது என்று பார்க்கலாம். மனித உடலுக்கு தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளும் சக்தி இயற்கையாகவே இருக்கிறது. அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை ரெய்கி அதிகப்படுத்துகிறது. உடலையும் ஆன்மாவையும் புதுப்பித்து புத்துணர்வு கொள்ளச் செய்கிறது ரெய்கி. மனபலத்தையும் ஆன்மீக தொடர்புகளையும் சமன் செய்கிறது. மனம், உடல், உணர்வு என எல்லா நிலைகளிலும் சென்று சேர்ந்து செயல்படுகிறது ரெய்கி. உடலில் பல்வேறு சக்தி மையங்களையும் ஒழுங்குபடுத்தி சீர் செய்கிறது ரெய்கி. தடைப்பட்ட சக்திகளின் இறுக்கத்தை தளர்த்தி இயற்கையான ஓய்வு நிலையை ஏற்படுத்துகிறது ரெய்கி. உடலில் சேர்ந்துள்ள நச்சுப் பொருட்களை நீக்கி உடலை தூய்மைப்படுத்துகிறது ரெய்கி. சிகிச்சை, அதாவது ரெய்கி சிகிச்சை செய்பவர்களின் தேவை என்னவோ அதற்கேற்ப செயல்படுகிறது. மனிதர்கள் மட்டுமல்லாமல் மிருகங்கள், வீட்டு வளர்ப்பு பிராணிகள் மற்றும் தாவரங்களுக்கும் ரெய்கி பயன்படுகிறது. ரெய்கி மிகவும் இனிமையான, எந்தவித தீங்கும் செய்யாத, மிகவும் பாதுகாப்பான, பிரபஞ்சம் தழுவிய ஒரு சிகிச்சை முறையாக விளங்குகிறது. இதெல்லாம் ரெய்கியோட பயன்கள். அதனால் ரெய்கிங்கிற ஒரு நல்ல மருத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். நல்ல ஹீலிங் பண்ணக்கூடிய ரெய்கி மாஸ்டர்கிட்ட போயிட்டு அதன் பலனை பூர்ணமாக அனுபவிங்கள். வாழ்க வளமுடன்.